ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் ஜனவரி மாதத்திற்குண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு டிசம்பர் ஜனவரின்னு தானே சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி வரை உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். எதுக்கு சார் செவ்வாய் பயிற்சி, எதுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பயிற்சி சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பலருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயுடைய பயிற்சியை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான சிக்கல்களும் ஏற்படுகின்ற நாட்களாக இருந்தது எல்லா மக்களுக்கும். இது வந்து இந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு நல்லா இல்லைன்ட்டு பொதுவாக சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து விருச்சிக ராசியில் ஆட்சி பலத்தோடு இருந்தார். நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28 வரைக்கும் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு கும்பராசியில் இருக்கிற சனியின் 10ஆம் பார்வையில் இந்த செவ்வாய் வராரு. இந்த செவ்வாயுடைய 4ஆம் பார்வை சனி பகவானுக்கு இருந்தது. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடில் பாலஸ்தீனம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா குண்டு மழை பொழிந்து நிறைய பேர் உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டது. நம்ம ஊர்லேயும் நிறையா சங்கடங்கள், சண்டைகள், வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம், அதாவது அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு சனி பாதிப்பு வரும்பொழுது தான். அதாவது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த தண்டனையை தூண்டு விடுற கிரகம் யாருன்னு பார்த்தா சனி பகவான். அந்த சனி பகவானோட பார்வையில் செவ்வாய் வந்ததுனால தான் நவம்பர் 16 முதல் டிசம்பர் 28 பல பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் பிரச்சனைகள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் நிகழ்ந்து, ஒரு மாற்றம் நிகழ்ந்து அனைத்து விதமான மக்களுக்கும், அதாவது 12 ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் அநேகமான அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்பட போகிறது. இந்த செவ்வாய் பயிற்சியில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். அந்த சுக்கிரனை விட்டு வெளியில் வர்றதுனால இந்த பெண்கள் தொடர்பான பாதிப்புகளும் குறையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விசேஷமான பலன், ஏன் வந்து நான் வந்து 2024 எல்லாருக்கும் ஆரம்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டால், இந்த 2024 ஆரம்பிக்கிறதுக்கு 2-3 நாள் முன்னாடி டிசம்பர் 28 2023 வருஷத்தில் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது சனி பார்வையை விட்டு விலகி குருவின் 9ஆம் பார்வையில் வராரு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, குரு மங்கள யோகம் ஏற்படுது குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால. இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது குருவுடைய வீடான தனுசு ராசிக்கு. குரு ஏற்கனவே இருக்கிறது செவ்வாயின் வீடான மேஷ ராசியில். இதனால் வீடு பரிவர்த்தனை ஏற்படுகின்றது, ராசி பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. இதனால் பல பேர்த்துக்கும் யோகத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இந்த டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5 2024 வருஷம், அதாவது 2024 பிப்ரவரி 5ஆம் தேதி வரை அனைத்து மக்களுக்கும் யோகத்தை தரும். அது என்னென்ன யோகம் நமக்கு கிடைக்க போகிறது, உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்குண்டான செவ்வாய் பெயர்ச்சியினால் வரக்கூடிய லாபத்தையும் யோகத்தையும் இப்பொழுது பார்ப்போம். ரிஷபராசி. அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு உங்களுடைய விரையாதிபதி செவ்வாய் உங்களுடைய 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. 8ஆம் இடம் 7ஆம் இடத்துல இருந்த வரைக்கும் சனி பார்வையில் இருந்ததுனால உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. இதில் பத்தாவதுக்கு உங்களுடைய ஆரோக்கியமும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன், கால் பகுதியில் அடிபடுறது, முட்டி பகுதியில் அடிபடுறது, இப்படிப்பட்ட சிக்கல்கள்லாம் உங்களுக்கு நடந்துட்டு இருந்தது. இப்பொழுது உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வருது. சார், எங்களுக்கு சுப செலவுனா ஏதாவது சிக்கல் வருமா சார், ஏற்கனவே எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு தனயோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அமைப்பாக இந்த குருவின் பார்வையில் வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பொதுவாக செவ்வாய் 8ஆம் இடத்துல விரையாதிபதி 8ல் மறையிறது நல்ல விஷயம். அந்த 8க்கு போகும் பொழுது குருவின் பார்வையில் குருவோடு பரிவர்த்தனை பெறுவது உங்களுக்கு சுப செலவுகளை கொடுப்பாரு. சார், ஏற்கனவே பணம் இல்லைங்கிற திருப்பி என்ன சார் செலவுங்கிறீங்க? உங்களுக்கு பணத்தை கொடுத்து செலவை கொடுப்பாரு சார், அதுதான் விசேஷம். குருவும் சரி செவ்வாயும் சரி பணத்தை கொடுத்து செலவை கொடுப்பாரு. பூமியை விற்கிறதுக்கு முயற்சித்துட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு பூமி மூலமாக தனயோகத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு பூமியே இல்லை, வீடு வாங்கிறதுக்கு யோகிதை இல்லை அப்படின்னா அந்த யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்க போகிறது. டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5க்குள்ளார ஸ்திர சொத்து வாங்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அந்த ஸ்திர சொத்து வாங்கிறதுக்கு உண்டான செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். உங்களுடைய எதிரிகள் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான, ஏன்னா தப்பான வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது, அறச்சொல் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால இல்லாமல் போகிறதுக்கு உண்டான யோகத்தை செவ்வாய் பகவான் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றலை குரு பகவான் பார்வையில் வர செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பாரு. 8, 12 கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக எதிரிகளால் ஏற்பட்ட செலவுகள் குறைந்து வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்லப்போனால் இத்தனை நாளாக உங்களுக்கு எதிரிகளால் குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்களாம் எதிரியாக செயல்பட்டு உங்களுக்கு செலவை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்பொழுது அவர்கள் உங்களுக்கு வரவேண்டிய வருமானத்திற்கு வழிவகை செய்வார்கள். அவர்களிடமிருந்து உங்களுக்கு வருமானம் வரத்துக்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி வாகை சூடுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க, இல்லைன்னு சொல்ல. கடந்த காலத்தில் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி, 5 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு வழக்கு இருந்திருக்கும். அந்த வழக்கை தூசி தட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்காக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த செலவு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதனால் உங்கள் பேரில் இருக்கிற குற்றச்சாட்டுகள் நிரூபணம் ஆகாமல் போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் ரிஷபராசிக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, 8ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 2ஆம் இடம் 3ஆம் இடம் செவ்வாயின் பார்வையில் வருது. அந்த குரு பார்வையில் இருக்கிற செவ்வாய் இந்த 2 மற்றும் 3ஆம் இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காக? குடும்பத்தில் இருக்கிற வயது முதிர்ந்தவர்களுக்காக சுப செலவுகள், குடும்பத்தில் இருக்கிற உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் தந்தைக்காகவும் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சுப செலவுகள்லாம் முருகனின் அருளால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்ற சுப செலவுகளாக இருக்கும். அவங்களுக்கு உயிர் பயம் இருக்காது. இந்த மாதிரி உங்களுடைய மாமனார் மாமியார், உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இவர்களுக்கெல்லாம் உயிர் பயம் இல்லாமல் அவர்களுடைய வளர்ச்சிக்குண்டான அவர்களுடைய ஏற்றத்திற்குண்டான செலவுகளாக இருக்கிறதுனால இந்த ஜனவரி மாதம் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு வருமானத்தை கொடுத்து செலவை ஏற்படுத்துகின்ற மாதமாக செவ்வாய் பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பூமிகாரகன் செவ்வாய் குரு பார்வையில் வர்றதுனால அந்த குருவின் பார்வை 4ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால சொந்த வீடு இல்லாத வாளுக்கு, சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிற வாளுக்கு, பூமி தொடர்பான நஷ்டங்கள் ஏற்பட்ட வாளுக்கெல்லாம் இந்த ஜனவரி மாதத்தில் 200% உங்களுக்கு அந்த சொத்து வரத்துக்குண்டான யோகம் இருக்குது, தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு அந்த நிலம் கையகப்படுத்துதல், நிலம் உங்களுக்கு வருது. உங்களுடைய மாமனார் வந்து உங்கள் பேரில் சொத்து எழுதி வைப்பார். அப்படிப்பட்ட யோகத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் என்ன பண்ணணும், அது நடக்கணும், அது நடக்கணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சூரியனை வழிபட வேண்டும், முருகனை வழிபட வேண்டும். இந்த இரண்டு தெய்வங்களையும் எதுக்குன்னா, 4ஆம் இடத்ததிபதி சூரியன் குரு பார்வையில் இருக்க போகிறாரு. 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு, செவ்வாய் பூமிகாரகன் செவ்வாயும் குரு பார்வையில் இருக்காரு. ஸோ இதனால் இந்த முருகனையும் சூரியனையும் வழிபட்டு வருவதன் மூலமாக ஆதித்ய ஹிருதயம், மற்றும் ஸ்கந்தசஷ்டி கவச்சம் இதை இரண்டையும் சொல்லி வருவதன் மூலமாக உங்களுக்கு குருவாக இருந்து அந்த முருகப்பெருமான் ஸ்திர சொத்து வாங்கிறதுக்கு உண்டான, ஏன் அந்த ஸ்திர சொத்தை உங்கள் பேரில் எழுதி வைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொடுப்பார். இந்த செவ்வாய் பயிற்சிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், நீச்சம் இல்லாத இடத்துல இருக்கணும். அதாவது கடகராசியில் நீச்சம் அடையாமல் இருக்கணும். மகர ராசியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மேலும் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் மற்றும் உங்கள் பெயர் மற்றும் உங்கள் தந்தையின் பெயரை அடியேனின் வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் பகிரப்படும். ஆடியோ மெசேஜை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இந்த மெசேஜை உங்களுக்கு அனுப்புறதுக்கு, கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்ஜ் பண்ணுவேன். அதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக எம்மை தொடர்பு கொண்டு பேசலாம். நேரில் வரணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நம்பரில் இருக்கிற, இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ப்ரீ ஃபிக்ஸ்டு அப்பாயின்மெண்ட் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நீங்கள் நேரில் வந்து தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்கள் உங்களுக்கு நன்மைகளாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து முருகனின் அருள் கொண்டு உங்கள் அனைத்து விதமான சிக்கல்கள், வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து வழிநடத்துவான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.